பாலஸ்தீனத்துல யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டு இன்றோட அறுநூத்தி ஆறாவது நாளா இருக்குது. ஸோ இன்றைக்கும் பாலஸ்தீனத்துல என்ன நடந்திருக்கு அப்படின்ற செய்திகளை பார்க்கறதுக்கு முன்னாடி அந்த மக்களுக்காக பிரார்த்தனை செய்ய மறந்துடாதீங்க அப்படின்ற ஒரே கோரிக்கையோட வாங்க இந்த காணொலிக்குள்ள போகலாம். காசால கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்துல நாற்பதிற்கும் மேற்பட்ட அப்பாவி சகோதரர்கள் கொல்லப்பட்டிருக்கிறாங்க, ஷஹீதா இருக்கிறாங்க. மேலதிகமா நூத்தி முப்பது பேர் படுகாயம் அடைஞ்சிருக்காங்கன்ற செய்திகளை இன்னைக்கு பாலஸ்தீன சுகாதார அமைப்பு சொல்றாங்க. ஸோ இது எப்படி போனாலும் கொல்லப்பட்ட அனைத்து அப்பாவி உயிர்களுக்கும் இறைவன் ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்ற உயர்தர சொர்க்கத்தை கொடுக்கணும்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே பிரார்த்தனை செய்வோம் இன்ஷா அல்லாஹ். ஸோ நிலவரம் இப்படி இருக்கிறப்ப இந்த யுத்தத்தை யாராவது நிறுத்த மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு தினம் தினம் நம்ம ஆஹ் அல்லாஹ் கிட்ட வேண்டிக்கிட்டு இருக்கிறோம். அந்த மக்களுமே இறைவன் கிட்ட வேண்டிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த நிலையில இன்றைக்கு அமெரிக்காவும் ஹமாஸும் சேர்ந்து சைலண்டா ஒரு யுத்த நிறுத்த பேச்சுவார்த்தையை நடத்திக்கிட்டு இருக்காங்கன்ற செய்திகள் இன்னைக்கு வந்திருக்குது. இந்த யுத்த நிறுத்த பேச்சுவார்த்தைக்கு யார் வந்து தலைமை தாங்குறா அப்படின்னா கத்தாரும் எகிப்தும், இந்த இரண்டு அரபு நாடுகளும் சேர்ந்துதான் இன்னைக்கு அமெரிக்காவுடைய ஒரு பேச்சுவார்த்தையை நடத்தி கொண்டிருக்கிறாங்க. அமெரிக்கா சார்பா யார் இருக்கா அப்படின்னா அமெரிக்காவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஸ்டீவ் விட்காஃப் அவர் தான் இருந்து இந்த பேச்சுவார்த்தையை நடத்தி கொண்டு போறாரு. இதுல இஸ்ரேல அவர் முழுவதுமா இன்வால்வ் ஆக விடல. ஏன்னா இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் இந்த யுத்தம் நிற்கக்கூடாது, நடக்கணும், அந்த அப்பாவிகளை பொதுமக்களை கொல்லணும், காசாவை பிடிக்கணும்ன்ற இன்டென்ஷன்ல வந்து இஸ்ரேல் இருக்கிறாங்க. ஸோ அவர்களை இங்க கொண்டு வந்து நம்ம பேச்சுவார்த்தை நடத்தணும்னா சரி வராது. இந்த அமெரிக்காவே இந்த பேச்சுவார்த்தையை நடத்தி சக்சஸ்ஃபுல்லா முடிக்கும். அதற்கு ஆமா இல்லை ஆமா மட்டும்தான் சொல்லணும்னு சொல்லிட்டு நீங்க ட்ரம்ப் தெளிவா சொல்லிட்டாரு. அதாவது இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய அழுத்தத்தை கொடுத்துட்டு இருக்காரு இந்த போரை நிறுத்தணும்னு சொல்லிட்டு. மேலதிகமா இந்த இரண்டு அரபு நாடுகளும் சேர்ந்து இன்றைக்கு இந்த போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகளையுமே நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்குள்ள என்ன இருக்குதுன்றது வந்து ஆஹ் ஹமாஸ் பலவிதமான ட்ரிக்ஸா நிறைய சூப்பர் சூப்பர் விஷயங்களை இந்த அக்ரிமெண்ட்டுக்குள்ள கொண்டு இருக்கிறாங்க. ஆனா அது அதை பத்தி நம்ம தனி காணொலியில பேசலாம். ஆனா அந்த அக்ரிமெண்ட்ல தெளிவா என்ன இருக்குன்னா நிரந்தர யுத்த நிறுத்தம், சுதந்திர பாலஸ்தீனம், இந்த ரெண்டு கோரிக்கைகள் தான் முழுவதுமா அதுல இருக்குது. ஸோ என்ன பண்ணிருக்காங்கன்னா இந்த கோரிக்கையை நேற்று அமெரிக்கா கிட்ட கொடுத்துருக்காங்க. அமெரிக்கா உடனே இது இஸ்ரேலுக்கும் அனுப்பியிருக்கிறாங்க. இதை நீ ஜஸ்ட் பாரு போதும், அதை நாங்க என்னன்றதை நாங்க முடிவு பண்ணிக்கிறோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு அமெரிக்கா தெளிவா சொல்லிட்டாங்க. உடனே இஸ்ரேல் என்ன பண்றாங்கன்னா அந்த சமாதான ஒப்பந்தத்தை பிரிச்சு பாக்குறாங்க, பிரிச்சு படிக்கிறாங்க. அதுல நிரந்தர போர் நிறுத்தம், சுதந்திர பாலஸ்தீனம் என்ற வேர்டெல்லாம் இருக்கிறத பார்த்துட்டு என்ன சொல்றாங்க, இந்த இவன் தான் அவன் போட்டோ கீழே போடுறான், இவன் தான் இஸ்ரேலி கேட்ஸ், இவன் ஒரு மிகப்பெரிய தீவிரவாதி, இவன் தான் இப்போதைக்கு தற்போது இஸ்ரேலோட ராணுவ தளபதியாகவும் இருக்கிறான். இவன் என்ன பண்றான், இந்த அக்ரிமெண்ட் ஹமாஸ் கொடுத்த இந்த அக்ரிமெண்ட்டை பிரிச்சு பார்த்துட்டு என்னங்க இதுல வந்து நீங்க நிரந்தர யுத்த நிறுத்தம்லாம் போட்டிருக்கீங்க, இதெல்லாம் எங்க பிளான்லயே இல்ல, அறுபது நாள் வேணா டைம் தரேன், அந்த அறுபது நாளுக்குள்ள எங்களோட பணைய கைதிகளையும் ஒப்படைச்சிட்டு எங்க பணைய கைதிகள் சடலத்தையும் ஒப்படைச்சிரு, ஒப்படைச்சிட்டு ஹமாஸ் என்ன பண்ணிடணும், சரண்டர் ஆயிடணும், எங்க கிட்ட வந்து படிஞ்சிடணும், எப்போதும் போல காசா வந்து இஸ்ரேலுக்கு கீழே அடிமையா இருக்கணும். ஸோ இதெல்லாம் பண்ணாம நீங்க தவறிட்டீங்க அப்படின்னா எங்களுடைய ஒட்டுமொத்த இஸ்ரேலுடைய தரைப்படையை நாங்க காசாக்குள்ள அனுப்பி காசாவை தரமட்டமாக்கிடுவோம், காசாவை அழிச்சிருவோன்றாங்க. ஆல்ரெடி காசா அழிஞ்சு போய் தான் இருக்குது. அவனுங்க அழிஞ்சிரு அழிச்சிருவோம்னு எதை மீன் பண்றாங்கன்னா காசால இருக்கிற இப்ப இருபத்தி ரெண்டுல இருந்து இருபத்தி நாலு லட்சம் பேர் மக்கள் இருக்கிறாங்க, அந்த மக்களையும் நாங்க இனம் தெரியாம அழிச்சிருவோன்ற மாதிரி இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய மிரட்டலை விட்டுருக்கிறோம் இந்த உலக மகா தீவிரவாதி இஸ்ரேலி கேட்ஸ். இதற்கு ஹமாஸ் கட் அண்ட் ரைட்டா சொல்லிட்டாங்க, இந்த வேலையெல்லாம் வேணாம், நீ யுத்தம் நடத்துறதா நடத்திக்க, நான் பாத்துக்கிறேன். ஒழுங்கா சமாதான ஒப்பந்தத்துக்கு வந்தீங்கன்னா உன்னுடைய பணைய கைதிகளை நீ மீட்டு கொண்டு போகலாம். அப்படி இல்ல நீ சண்டை தான் வேணும்னா நீ நாங்க சண்டை செய்யறதுக்கு ரெடி. ஏன்னா எங்க இதுல எண்பதாயிரம் பேர் கொல்லப்பட்டிருக்கிறாங்க, ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் பேர் கை கால்களை இழந்து ஊனமா இருக்கிறாங்க. சின்ன சின்ன குழந்தைகளை தேடி தேடி முப்பதாயிரம் நாற்பதாயிரம் குழந்தைகளை அழிச்சு வச்சிருக்கிற. இதற்கெல்லாம் ஒரே ஈடு எங்களுடைய சுதந்திர நாடு, சுதந்திர பாலஸ்தீனம் தான். ஏன்னா நாங்க மிகப்பெரிய விலையை கொடுத்துட்டோம். இது நாங்க எழுபது வருஷமா உனக்கு கீழே நாங்க அடிமையா தான் இருக்கிறோம். இவ்வளவு பண்ணி மறுபடியும் நாங்க எதுக்கு உன் கீழே அடிமையா இருக்கணும்? ஒழுங்கா சுதந்திர பாலஸ்தீனம் எங்க நாட்டை நாங்க தான் ஆளுவோன்ற மாதிரி இன்னைக்கு தெளிவா சொல்லியிருக்கிறாங்க. ஒழுங்கா ஆஹ் இந்த சமாதான ஒப்பந்தத்துக்கு வந்தீங்கன்னா மட்டும்தான் உன்னுடைய பணைய கைதியோட எல்லாரையும் நீ கொண்டு போக முடியும், இல்லைன்னா உங்களுடைய நகத்தை கூட நீ கொண்டு போக முடியாதுன்னு சொல்லிட்டு நீங்க ஹமாஸ் செருப்ப சாணியால முக்கி அவனுங்க தலையிலேயே நச்சு நச்சுன்னு அடிச்சிருக்கிறாங்கன்ற செய்திகள் இன்னைக்கு வந்திருக்குது. சோ இப்படி இருக்கிறப்ப நீ உன்னால மிரட்ட மட்டும்தான் முடியும். இன்னைக்கு நான் என்னென்ன சம்பவங்கள் செய்யறேன்னு பாருன்ற மாதிரி இன்னைக்கு ஹமாஸ் வச்சு செய்ய செய்யன்னு செஞ்சிருக்காங்க இஸ்ரேல. இஸ்ரேல் இன்னைக்கு ஓட விட்டு அடி அடின்னு அடிச்சிருக்கிறாங்க, பல பேரை கொன்னு குவிச்சு வச்சிருக்காங்கன்ற செய்திகள் இன்னைக்கு வந்திருக்குது. கிட்டத்தட்ட அஞ்சு தாக்குதல்களை கடந்த இருபத்தி நான்கு மணி நேரமா நடத்தியிருக்கிறாங்க ஹமாஸ். அதுல என்னென்ன தாக்குதல்களை எத்தனை பேர் கொல்லப்பட்டிருக்காங்கன்ற செய்திகளை பார்க்கலாம். முதல் தாக்குதலை கான்யூனிஸ் பகுதிகளில் நடத்தியிருக்கிறாங்க. கான்யூனிஸ் பகுதிகளில் ஒரு புல்டோசர் ஒன்று அலைஞ்சு திரிஞ்சிட்டு இருந்திருக்குது. அதாவது அந்த புல்டோசர் என்ன பண்ணும், இந்த பங்கர்களை நோண்டும், வீடுகளை இடிக்கும், இப்படிப்பட்ட அக்கிரமான வேலைகள் அந்த புல்டோசர் பண்ணுமா. அந்த புல்டோசர் அன்னைக்கு என்ன பண்ணிருக்காங்க, ஒருத்தன் ஓடிட்டு வந்திருக்கிறான். அந்த புல்டோசர் அன்னைக்கு குறி வச்சு தட்டி தூக்கி இருக்கிறாங்க. அந்த புல்டோசரும் இன்னைக்கு வெடிக்கப்பட்டிருக்குது. அந்த புல்டோசருக்குள்ள இருந்த அந்த ஓட்டுநரும் கொல்லப்பட்டிருக்கிறான். மேலதிகமா அந்த புல்டோசர் பக்கத்திலே ஒரு அஞ்சு இஸ்ரேலி துருப்புகள் இருந்திருக்கிறாங்க. அந்த அஞ்சு இஸ்ரேலி துருப்புகளையும் கழிச்சிருக்கிறாங்க. மொத்தமா ஆறு பேர் ஒரு புல்டோசர் வண்டியை முதல் தாக்குதல்ல கான்யூனிஸ்ல அடிச்சு நகர்த்தி இருக்கிறாங்க. சோ இரண்டாவது தாக்குதலுமே அதே கான்யூனிஸ்ல தான் நடத்திருக்கிறாங்க. அந்த கான்யூனிஸ்ல என்னன்னா ஒரு ஒரு தற்காலிகமா ஒரு ராணுவ தளம் ஒண்ணு இஸ்ரேல் அமைச்சிருந்திருக்கிறாங்க. அதுல என்னன்னா இரண்டு ஜீப் இருந்திருக்குது, ஒரு ட்ரக் இருந்திருக்குது. சோ அந்த இரண்டு ஜீப்பு, ஒரு ட்ரக், இன்னும் ஒரு பெட்டாலியன் இருந்திருக்குது. இந்த பெட்டாலியன் மேல இருபது தடவை மோட்டார் குண்டு தாக்குதல் நடத்திருக்கிறாங்க. அந்த மோட்டார் குண்டு தாக்குதல்ல இரண்டு ட்ரக்கும் இரண்டு ஜீப்புகளும் அளிக்கப்பட்டிருக்குது, ஒரு ட்ரக்கும் அளிக்கப்பட்டிருக்குது. மேலதிகமா அதுல பல பேர் கொல்லப்பட்டிருக்காங்கன்ற செய்திகளை இன்னைக்கு இரண்டாவது தாக்குதல் நடத்தி ஹமாஸ் இன்னைக்கு சொல்லியிருக்கிறாங்க. மேலதிகமா இன்னைக்கு மூணாவது தாக்குதல் எங்க நடத்திருக்காங்கன்னா காசால சுஜாயியா பகுதிகளில் நடத்திருக்கிறாங்க. சுஜாயியா பகுதிகளில் ஒரு ட்ரூப்ஸ் கேரியர் வாகனம் போயிருக்கு. ட்ரூப்ஸ் கேரியர் வாகனம்னா ஒண்ணு இல்ல, அது அந்த வாகனத்துல அந்த இஸ்ரேல் துருப்புகளை அள்ளி கொண்டு போற வாகனம் தான். அதுல ஒரு நாலுல இருந்து அஞ்சு பேர் உட்காந்துக்கலாம். டிரைவரோட சேர்த்து ஒரு ஆறு ஏழு பேர் இருக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். அந்த வாகனத்தை இன்னைக்கு மொத்தமா அழிச்சிருக்கிறாங்க சாபாஸ் வகையான வெடிகுண்டை பயன்படுத்தி. சோ அந்த ட்ரூப்ஸ் கேரியர் வாகனமும் இன்னைக்கு அழிக்கப்பட்டிருக்கு. அதுல இருந்து ஏழு இஸ்ரேலிய துருப்புகளும் இன்னைக்கு கொல்லப்பட்டிருக்காங்கன்ற செய்திகளை மூன்றாவது தாக்குதல் நடத்தி சொல்லியிருக்கிறாங்க. இதோட இந்த தாக்குதல் முடிஞ்சிருச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல. உடனே என்ன பண்ணிருக்காங்க, பேக்கப் ஃபோர்ஸஸ் வந்து இந்த பிணங்கள் அள்ளி கொண்டு போறதுக்காக ஹெலிகாப்டர்ல வந்திருக்காங்க. இன்னைக்கு அந்த ஹெலிகாப்டர்கள் மேலையும் தாக்குதல் நடத்திருக்காங்க. ஆனா ஹெலிகாப்டர்லாம் அழியல, அந்த அந்த பிணங்களை அள்ளி கொண்டு போறதுக்கு வந்த பேக்கப் ஃபோர்ஸஸ் மேல தாக்குதல் நடத்திருக்காங்க. அங்கேயும் ஒரு இரண்டுல இருந்து மூன்று பேர் கொல்லப்பட்டிருக்கலாம்ன்ற செய்திகள் வந்திருக்கு. நான்காவது தாக்குதல் யார் நடத்திருக்காங்கன்னா அல்-அக்ஸா படைப்பிரிவு நடத்திருக்காங்க. இவங்க ஹமாஸினுடைய ஒரு துணை பிரிவு தான். இவர்கள் என்னன்னா இவர்களும் அதே கான்யூனிஸ்ட் பகுதிகளில் தாக்குதல் நடத்திருக்கிறாங்க. இரண்டு இஸ்ரேலோட காலாட்படை ஒரு இடத்துல இருந்திருக்குது. அந்த அந்த காலாட்படை சுத்தி வளைச்சு இன்னைக்கு மோட்டார் குண்டு தாக்குதல்கள் நடத்திருக்கிறாங்க. எல்லாத்தையுமே ஏவுகணை தாக்குதல்களுமே நடத்திருக்கிறாங்க. சோ அதுல பல இஸ்ரேலிய துருப்புகள் கொல்லப்பட்டிருக்கிறாங்க.
மேலதிகமா இரண்டு ஜீப்கள் அழிக்கப்பட்டிருக்கு அப்படின்ற செய்திகளை இன்னைக்கு நான்காவது அட்டாக் பண்ணி ஹமாஸ் சொல்லியிருக்கிறாங்க. மேலதிகமா அஞ்சாவது அட்டாக் யார் பண்ணியிருக்காங்கன்னா ஹமாஸே களத்துல இறங்கிட்டாங்க. அல்கசாம் பிரிகேடே களத்துல இறங்கி இன்னைக்கு சர தரமான தாக்குதல் நடத்திருக்கிறாங்க. அதே கான்யூனிஸ் பகுதிகள், கிழக்கு பகுதிகளில் நீங்க என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா ஒரு ராணுவ பேஸ் ஒன்று இருக்கு, இஸ்ரேலோட ராணுவ பேஸ். அந்த ராணுவ பேஸ் மேல சரமாரியான மோட்டார் குண்டு தாக்குதல் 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 நடத்திருக்கிறாங்க, ஏவுகணை தாக்குதல் நடத்திருக்கிறாங்க. சோ அந்த இடத்துல இருந்த ஒரு இன்னைக்கு ராணுவ தலைமை அளிக்கப்பட்டிருக்குது, இஸ்ரேலோட ராணுவ தலைமை அளிக்கப்பட்டிருக்குது. மேலதிகமா அங்க இருந்த பல வாகனங்களும் அளிக்கப்பட்டிருக்குன்ற செய்திகளை நீங்க ஹமாஸ் சொல்லியிருக்காங்கன்ற செய்திகள் பார்க்கப்படுது. இன்னைக்கு மொத்தமா ஒரு புல்டோசரு, ஒரு ட்ரக்கு, நான்கு ஜீப்பு, ஒரு ட்ரூப்ஸ் கேரியர் வாகனம்னு சொல்லிட்டு நாற்பது சிப்பாய்களையும் இன்னைக்கு அழிச்சிருக்கிறாங்க. நாற்பது சிப்பாய்களை இன்னைக்கு கபருக்குள்ள அனுப்பியிருக்கிறாங்க, மண்ணுக்குள்ள புதைச்சிருக்கிறாங்க, பல விதமான வாகனங்களையும் இன்னைக்கு அழிச்சிருக்கிறாங்க. இது இன்னைக்கு இஸ்ரேலுக்கு ஒரு மிகப்பெரிய இழப்பு, அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இன்னைக்கு இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய இழப்பு. ஸோ சூப்பரான சம்பவத்தை இன்னைக்கு ஹமாஸ் பண்ணியிருக்காங்கன்ற செய்திகள் வந்திருக்குது. மேலதிகமா ஹூதிகள், நம்ம தளபதி ஹூதிகள் அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா இன்னைக்கு இஸ்ரேல்ல மூன்று இடங்கள்ல தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க. இஸ்ரேலுடைய டெல்லவி பகுதி, அப்புறம் வந்து ஜெருசலேம், அப்புறம் வந்து பென்குரியன் விமான நிலையம், இந்த மூன்று இடத்துலயுமே இன்னைக்கு ஹைப்பர்சோனிக் பலஸ்டிக் மிசைல்களை ஹூதிகள் ஏவி இருக்கிறாங்க. இது ஆனா ஏர்போர்ட்டுக்கு போன அந்த ஒரு மிசைலை மட்டும் அடிச்சு இடைநிறுத்தம் பண்ணிட்டோம், வானத்திலேயே வச்சு அழிச்சிட்டோம்னு சொல்றாங்க. ஆனா ஜெருசலேம், டெல்லவியூ இந்த இரண்டு இடத்துலயுமே தாக்குதல் நடத்தப்பட்டிருக்குது. பலவிதமான வெடிச்சத்தங்கள் அந்த இடத்துல கேட்கப்பட்டிருக்குது. அப்புறம் வந்து இஸ்ரேல் முழுவதும் சைரன் ஒலிகள் எழுப்பப்பட்டிருக்கு அப்படின்ற செய்திகளை இன்னைக்கு இஸ்ரேலிய ஊடகங்கள் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ ஹூதிகளுமே எந்தவித சமரசமும் இல்லாம தரமான தாக்குதல்களை இஸ்ரேல் நோக்கி தினமும் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அவர்கள் வைக்கிறது ஒன்னே ஒண்ணுதான், உடனே காசா விட்டு எல்லா இஸ்ரேல் திருப்பும் போ, பாலஸ்தீனத்துக்கு ஒரு விமோச்சனத்தை கொடு, இனிமேல் அவர்களை அடிமைப்படுத்தாத, அவர்களும் ஒரு சுதந்திர நாடுன்னு சொல்லிட்டு அவர்கள் இந்த ஒரே ஒரு கோரிக்கையில தான் ஹூதிகளும் தினமும் தாக்குதல் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. எது எப்படி போனாலும் ஹமாஸும் விட்டு கொடுக்கறதா இல்ல, ஹூதிகளும் விட்டு கொடுக்கறதா இல்ல, தொடர்ந்து கொடூரமான தாக்குதல்களை இஸ்ரேல் மேல நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் எது எப்படி போனாலும் பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், அந்த மக்களும் நம்மளை போல நிம்மதியானவர்களா மாறணும் இன்ஷா அல்லாஹ். பாலஸ்தீனத்தோட வெற்றி தான் ஒட்டுமொத்த முஸ்லிம்களோட வெற்றியாகவும் நான் பார்க்கிறேன். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. தொடர்ந்து பாலஸ்தீனம் சம்பந்தமான உண்மை தகவல்களை தெரிந்து கொள்ளுங்க. மேலதிகமான தகவல்களோட இன்னொரு காணொலியில வந்து இன்ஷா அல்லாஹ் உங்களை சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.